அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மேலப்பாளையம் பள்ளிவாசலுக்குள் அத்துமீறி நுழைந்து அராஜகத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடந்த ஒன்பதாம் தேதி சென்னையிலும் மதுரையிலும் பிரம்மாண்டமான எழுச்சி நிறைந்த ஒரு போராட்டத்தை நாம் நடத்தி முடித்திருக்கிறோம். இந்த போராட்டம் கொள்கைகளால் இயக்கத்தால் வேறுபட்டிருந்தாலும் பள்ளிவாசல் என்ற அடிப்படையில் தங்களுடைய இயக்க வேறுபாடுகளை எல்லாம் களைந்து போராட்டத்தில் பெரும் திரளாக வந்து பங்கெடுத்துக் கொண்டார்கள். முதற்கட்டமாக கலந்து கொண்ட அத்தனை முஸ்லிம்களுக்கும் போராட்டத்தை சிறப்பாக அமைப்பதற்காக உறுதுணை புரிந்த அத்தனை பேருக்கும் முதலில் நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக பள்ளிவாசலுக்குள் நுழைந்த இந்த பிரச்சனையை நாங்கள் வெறுமனே ஒரு அடையாள போராட்டம் நடத்தி முடித்துவிட மாட்டோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஏற்கத்தகுந்த நடவடிக்கையை எடுக்கும் வரை தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருப்போம் என்று நாம் அறிவித்தோம். அதிலே இரண்டு வகையான செய்திகளை குறிப்பிட்டோம். குறிப்பாக உரிய நடவடிக்கை இல்லை என்று சொன்னால் எதிர்வருகிற வெள்ளிக்கிழமையில் இருந்து இந்த பள்ளிவாசல் பிரச்சனை குறித்து தமிழகம் முழுவதிலும் கடுமையான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு மக்கள் மத்தியில் அது குறித்த விழிப்புணர்வை உண்டாக்கி அதனை அடுத்து வருகிற செவ்வாய்க்கிழமையில் ஒரு மிக பிரம்மாண்டமான போராட்டத்தை மீண்டும் நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லி நாம் குறிப்பிட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் நம்முடைய சகோதரர்கள் வெள்ளிக்கிழமையிலே இந்த விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்துவதற்காக உரிய ஏற்பாடுகளை செய்தார்கள். பொது நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி மறுத்த போதிலும் தனித்தனியாக வீடு வீடாக சென்று தாங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த முடிவின் அடிப்படையில் மக்கள் மன்றத்தில் இந்த பிரச்சனையை குறித்து விரிவாக விளக்கி தமிழக முஸ்லிம்கள் மத்தியில் ஒரு போராட்டத்தினுடைய பேர் எழுச்சியை பற்ற வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்குள் சரியான நடவடிக்கை இல்லை என்று சொன்னால் செவ்வாய்க்கிழமை எங்களுடைய போராட்ட அடுத்த கட்ட அறிவிப்பை அறிவிப்போம், வெளியிடுவோம் என்று போராட்டத்தில் குறிப்பிட்ட அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில நிர்வாகம், மேலாண்மை குழு, தணிக்கை குழு ஆகிய அனைத்து குழுக்களும் இணைந்த உயர்நிலை கூட்டம் காலையிலிருந்து துவங்கியது. இதிலே இந்த போராட்டம் குறித்த அடுத்த கட்ட நிகழ்வுகள் குறித்து அதனுடைய சாதக பாதகங்கள் குறித்து விரிவாக அலசி ஆராயப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்க்கமான முடிவு நம்மிடத்தில் எட்டப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் காவல்துறையின் சார்பில் போராட்டம் நடைபெற்ற நிமிடத்தில் இருந்து என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கிறது என்று பார்த்தால், சம்பவம் நடைபெற்ற நாளில் இருந்து எட்டு நாட்கள் வரை எந்த விதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபடாத அமைதியாக இருந்த காவல்துறை நம்முடைய போராட்டத்தை பார்த்த பிறகு அதிலே கலந்து கொண்ட மக்களுடைய எழுச்சியையும் அவர்களுடைய கோபத்தையும் நேருக்கு நேராக கண்டு உணர்ந்த பிறகு கண்டிப்பாக இதற்கு நாம் நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும் என்ற நெருக்கடியை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். எடுக்காவிட்டால் இவர்கள் ஓய மாட்டார்கள், நாளுக்கு நாள் இவர்களுடைய போராட்ட குணம் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்ற உணர்வை காவல்துறை அதிகாரிகள் மத்தியில் அந்த போராட்டம் விதைத்திருக்கிறது. அடுத்ததாக அந்த போராட்டத்தை பொறுத்தவரை அதிலே நாம் அறிவிப்பு செய்வோம் என்று சொன்னதற்கு பிறகு, செவ்வாய்க்கிழமை அறிவிப்போம் என்று சொன்ன பிறகு காவல்துறை அதிகாரிகள் நம்மை தொடர்பு கொண்டார்கள். நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கு சற்று கூடுதல் கால அவகாசம் தேவை என்று நம்மிடத்திலே கோரி வருகிறார்கள். இந்த கால அவகாசம் தேவை என்ற கோரிக்கை கூட நியாயமான காரணத்தோடு அவர்கள் முன்வைக்கிறார்கள். கீழ்நிலை அதிகாரிகளாக இருந்தால், காவலர்களாக இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது எளிது. அசிஸ்டன்ட் கமிஷனர் போன்ற உயர் அதிகாரிகளாக இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முறையான கமிஷன் அமைத்து அந்த கமிஷனுடைய அறிக்கையை காவல்துறை தலைவருக்கு வழங்கி அதற்கு பிறகு எடுக்கப்படுகிற நடவடிக்கையை முறையாக அமையும். எனவே அதற்கு சற்று கூடுதல் கால அவகாசம் தேவை, நீங்கள் எங்களுக்கு அவகாசம் தர வேண்டும் என்று நம்மிடத்திலே கோரியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் கமிஷன் அமைக்கப்பட்டு அந்த கமிஷன் தன்னுடைய விசாரணையும் நேற்றே துவங்கிவிட்டது. அது சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து விசாரிக்கின்ற வேலைகளும் துவங்கி இருக்கிற காரணத்தினால் அவர்கள் கேட்கிற கால அவகாசத்தை வழங்குவதுதான் நியாயமாக இருக்கும் என்று நாமும் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அறிவிப்பதாக சொல்லி இருந்த நம்முடைய போராட்ட அறிவிப்பை முழுமையாக காவல்துறையின் வார்த்தைகளை நூறு சதவிகிதம் ஏற்று நிராகரித்து விடாமல், நம்முடைய போராட்ட அறிவிப்பை வாபஸ் பெற்று விடாமல், இன்றைக்கு அறிவிப்பதாக சொல்லப்பட்ட நம்முடைய போராட்ட அறிவிப்பை இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற ரமலான் மாதம் பதினேழாம் நாள் அறிவிப்பதாக உயர்நிலை குழு முடிவெடுத்திருக்கிறது. பதினேழாம் நாள் எதற்காக அந்த நாள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்து முதன் முதலாக சந்தித்த பிரம்மாண்டமான பேர் எழுச்சியோடு இறைவனுடைய வெற்றியை பெற்ற பத்ர் யுத்தம் நடைபெற்ற நாள் ரமலான் மாதத்தினுடைய பதினேழாம் நாள். அந்த நாளில் இந்த போராட்டத்திற்கான அறிவிப்பை வெளியிடுவதென்று நாம் தீர்மானித்திருக்கிறோம். என்ன மாதிரியான போராட்டம், எப்பொழுது போராட்டம், எப்படிப்பட்ட போராட்டம், போராட்டத்திலே கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன, அனைத்தும் இன்றைக்கு உயர்நிலை குழுவில் பேசி முடிவு செய்யப்பட்டு விட்டது. செய்யப்பட்ட அந்த முடிவை காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த அறிவிப்பை இன்ஷா அல்லாஹ் ரமலான் பதினேழில் நாம் அறிவிப்போம். அந்த அறிவிப்பை செயல்படுத்துவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இன்று காலையிலிருந்து தலைமை என்ன அறிவிக்கப் போகிறது என்று ஆவலோடு எதிர்பார்த்து எந்தவித தியாகத்திற்கும் தயாராக இருந்த மக்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் காவல்துறை இனியும் நம்மை ஏமாற்றுமானால் ரமலான் பதினேழில் வர இருக்கிற அந்த அறிவிப்பை எதிர்பார்த்து காத்திருங்கள். உங்களின் தியாகத்திற்கு, தியாக தாகத்திற்கு தாகம் தணிக்கிற வகையில் அந்த அறிவிப்பை தலைமை வெளியிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.